ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 25/7/2024க்கான Kerala lottery chart guessing வந்து பார்க்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக 25/7/2024 கெஸிங்கை வந்து பார்க்க போகிறோம். ஸோ கரெக்டாக மார்ச் மாதம் வந்து பாருங்கள். மார்ச் மாதம் நமக்கு ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம ஏற்கனவே ஒரு கெஸிங் கொடுத்துருப்போம் 350. சரிங்களா? திரும்ப ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 035 அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து 1 2 3 4 5 6 ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா 262. சரிங்களா? ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 262ன்னு அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி 577ங்கிற நம்பர் அடித்து மறுபடியும் வந்து பார்த்தோம்னா ஒரு பாக்ஸ் பண்ணி அடிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து திரும்பவும் ஏழாவது நாள் 2 4 6 ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 367. சரிங்களா? ஸோ மறுபடியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 574 574 பாக்ஸ் பண்ணி 754 அடிச்சிருப்பாங்க. இதுலேருந்து 2 4 6 ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 824 அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதம் 904 நமக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏழாவது நாள். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கும் இந்த மாதிரி அடித்த பாக்ஸ் பண்ணி அடித்ததுக்கு அதுலேருந்து ஏழாவது நாள் எப்படி நமக்கு ரிசல்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு உங்களுக்கு கெஸிங்க. சரிங்களா? ஸோ இதுலேருந்து கரெக்டாக நடுவில் உள்ள ரெண்டு நம்பர் பாருங்கள். ரெண்டு நம்பர் விட்டுட்டு 26 எடுத்து நமக்கு வந்து பார்த்தோன்னா 26 ஏபி 26ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே ஏசி 63ங்கிறத எடுத்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ஏபியில் 36ன்னு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதே மாதிரி ஏழாம் நாளில் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல ஒரு நாள் கேப் விட்டு 84ன்னு இருக்குது. 84 எடுத்து நமக்கு ஏசி வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல 82 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஒரு நாள் கேப் விட்டு 82 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 8 2. சரிங்களா? ஸோ நாளைக்கு ஆல் போர்டில் வந்து பார்த்தோன்னா 9 அல்லது 2 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தோன்னா நம்ம 2 அப்படிங்கிற நம்பருக்கு கெஸிங்கில் வந்து பார்த்தோன்னா எடுத்துருக்கோம். சரிங்களா? நாளைக்கு ஆன் போர்டில் 9 2 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. சரிங்களா? 8 2. சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 852 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் 852 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வரதுக்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? 852 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ 852க்கு நம்ம 4D எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தோம்னா நமக்கு 98 52. சரிங்களா? 4D எடுத்து ட்ரை பண்ணால் 98 52 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு. சரிங்களா? ஸோ இது இல்லாமல் இந்த 71 03 60. ஸோ இந்த நம்பர்லாம் உங்களுக்கு 71. ஸோ அதே மாதிரி 03 60 கேமில் ஏபிஎஸ்சிபிஎஸ்சில் எடுத்து பிக் பிளேஸ் ஆனீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 71 03 60 82 அப்படிங்கிற நம்பர்ஸ் தான். சரிங்களா? சிங்கிள் ஷாட்டில் வந்து பார்த்தோன்னா 852 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் 852ன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கார்டு நம்பர், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பேட்டர்ன் சொல்கிறேன் பாருங்கள். ஸோ அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கரெக்டாக நமக்கு இங்கே உள் நம்பரில் ஏபி 74, சரிங்களா? ஸோ 74 சொல்லி அடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி 74 சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி 74, அது 47. ஸோ இந்த மாதிரி நிறையா டைம் அடிச்சிருப்பாங்க. ஸோ 74 அப்படிங்கிற நம்பர்ஸ் மட்டும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணுறோம், சரிங்களா? இன்னும் ஒரு 74 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி 74ன்னு சொல்லி அடிக்கும்போது அது கிராஸாக, சரிங்களா, 510 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க. 510, இங்கே 74க்கு 574, சரிங்களா? ஸோ இங்கேருந்து நமக்கு எப்படி ரிசல்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். கரெக்டாக இந்த 74 கீழே மேலே வந்து பார்த்தோன்னா இங்கே நடுவில் ரெண்டு நம்பரை விட்டுட்டு 1, இந்த இடத்துல 5, சரிங்களா? ஏபி 51 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க, சரிங்களா? மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உள்ள ரெண்டு நம்பரை எடுத்துருங்க, 7 4 74 எடுத்து நமக்கு பிசி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இந்த இடத்துல 1 9 அப்படிங்கிற நம்பருக்கு இன்ட்டு பண்ணோம்னா, அதாவது உள் நம்பர் பி போடும், வெளி நம்பர் பி போடும், சரிங்களா? ஸோ 15 அப்படிங்கிறது நமக்கு ஏபி வந்திருக்கு, 47 அப்படிங்கிறது பிசி வந்திருக்கு, 19 அப்படிங்கிற நம்பர் நமக்கு 15 திருப்பி நமக்கு 51 வச்சுருக்காங்க, சரிங்களா? 11 திருப்பி 51 வச்சுருக்காங்க, 47 திருப்பி 74 வச்சுருக்காங்க, 19 திருப்பி நமக்கு 91 சொல்லி வைக்கணும், சரிங்களா? 91ன்னு சொல்லி அடித்தாங்கன்னா பி போர்டில் 0 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 901 அப்படிங்கிற நம்பர், இந்த நம்பர் அடித்தாங்கன்னா 59 01ன்னு சொல்லி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பருக்கு இன்னொரு சான்ஸ் சொல்கிற மாதிரி இந்த 74க்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஏசி 75, இந்த ரெண்டு நம்பரும் சேர்ந்து நமக்கு 47 நம்பர் அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த 4 நம்பர்ஸ்குள்ளேயே தான் நமக்கு இருக்கும், சரிங்களா? ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நமக்கு இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோன்னா 51 50. ஸோ இந்த மாதிரி வச்சு நமக்கு வந்து பார்த்தோன்னா ரிசல்ட் அடிச்சிருப்பாங்க. நம்ம ஒரு நாள் கேப் இந்த இடத்துல வந்து மட்டும் பாருங்கள் 75க்கு நம்ம கரெக்டாக வந்திருக்கு. ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு நாள் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 01, சரிங்களா? 01க்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிசி வந்துச்சு அப்படின்னா 59 01 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ 59 01 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேட்டர்ன் நம்ம வந்து எடுக்கலாம். ஸோ இதுலேயே இன்னொரு பேட்டர்ன் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஏபி 51க்கு பாருங்கள், மறுபடியும் அந்த 51 நமக்கு எடுத்து அடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா பிசி 74க்கு மறுபடியும் பிசி 74 எடுத்து அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஏசி 0 00 இருக்குது, சரிங்களா? ஸோ மறுபடியும் 00 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 00 அடித்தாங்கன்னா இங்கே நமக்கு அடிக்கும்போது 5 அடிச்சிருக்காங்க, மறுபடியும் இங்கேயும் வந்து பார்த்தோன்னா 5 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஸோ மறுபடியும் இந்த இடத்துல 5 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? 0 60 இருக்குங்களா? இந்த 0 60 60 எடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 50 அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் தான் எனக்கு அதிகமாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்க மாதிரி தோணுது, சரிங்களா? ஸோ 0 50 அப்படிங்கிற நம்பரு கம்பல்சரி ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்க. 852 901 050 இப்போ நம்ம கொடுத்த நம்பரோட, சரிங்களா? 050 அப்படிங்கிற நம்பரும் ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? 852 901 050 மொத்தம் 3 நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ லாஸ்ட்டாக இந்த ஒரு பேர், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு இந்த இடத்துல பிசி 65, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஒரு மாதம் கேப் விட்டு உள் நம்பரில் 65ன்னு அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ இங்கேயும் நமக்கு வந்து பார்த்தோன்னா 65ன்னு அடிச்சிருக்காங்க. இங்கே கரெக்டாக இங்கேருந்து பார்த்துங்க 1 2 3 4 5வது நாள் 925, இந்த 925ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. கரெக்டாக நாலாவது நாள் 4 நாள் முடிஞ்சு அஞ்சாவது நாள் 925. ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தோன்னா அஞ்சாவது நாள் 2 4 அஞ்சாவது நாள், சரிங்களா? அஞ்சாவது நாள் 63 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிருக்காங்க, 663. ஸோ இங்கே என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 65க்கு கரெக்டாக நமக்கு 2 நாள் கேப் விட்டு, சரிங்களா? 2 மாதம் கேப் விட்டு இங்கே 92 அப்படிங்கிற நம்பருக்கு 92க்கு நமக்கு ஏபி 92 அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் நம்ம 2 நாள் கேப் விட்டு இடத்துல 63 இருக்குது. 63ங்கிற நம்பர் இங்கே நமக்கு பிசியில் 63ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே நமக்கு 2 நாள் கேப் விட்டு இந்த இடத்துல 27 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ 27 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இங்கே 8, இங்கே ஏ போர்டு என்ன நம்பர் இருக்குது பாருங்கள், 8, 8க்கு அடுத்து 9ன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே 5 இருக்குது. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 5, 5க்கு அடுத்து 6, இங்கே 8, 8க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 9ன்னு சொல்லி அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 0 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 0க்கு அடுத்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1. அப்போது ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது இந்த 27 அப்படிங்கிற நம்பர் பிசியில் அடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்துருக்கு, சரிங்களா? சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு ஏபியில் 92ன்னு அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஏபி 92. இங்கே 63ங்கிறது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏசி 63 அடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 27 அப்படிங்கிற நம்பரு பிசியில் 27 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 61 27 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தமாக நம்ம வந்து பார்த்தோன்னா 4 நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 127, சரிங்களா? மொத்தமாக 127, மொத்தம் 4 நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? 852 901 050 127, சரிங்களா? ஸோ இந்த 4 நாளுக்கான ஒரு ஆன்போர்டு கெஸிங் சொல்கிறேன். ஸோ பார்த்துக்குங்க. ஸோ உள் நம்பரில் 50, சரிங்களா? 50ன்னு அடித்தப்ப நமக்கு அடுத்த நாள் ரிசல்ட் பாருங்கள், 785, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 50ன்னு அடித்தப்ப 682. மறுபடியும் பிசி, அதாவது உள் நம்பரில் ஃபஸ்ட் நம்பர், ஓகேங்களா? 50ன்னு சொல்லி அடிக்கும் பொழுது எப்படி நமக்கு ரிசல்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள்.
ஜூன் மாதம் உள்ள 50 அப்படிங்கிற நம்பரு இங்கே இருக்குது. சரிங்களா? 50ங்கிறது இங்கே இருக்குது. 380ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க அடுத்த நாள் ரிசல்ட்டு. ஸோ இந்த மாதத்துலேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50ங்கிறப்ப 538 அடிச்சிருக்காங்க. ஸோ இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 அடிக்கும்போது 869ன்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நமக்கு 50 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இங்கே 50 அப்படின்னு சொல்லி அடித்தும் பொழுதுலாம் நமக்கு அடுத்த ஒரு 4 நாளில் பாருங்கள். சரிங்களா? இந்த 369 இந்த நம்பரை பாருங்கள், பிரித்து 36 இல்லாட்டி 69 வந்திருக்கும். 69 பாஸு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 நம்பர் நம்ம ஆல் போர்டில் 9 போட்டாலும் நமக்கு அதிகமாக பாஸ் ஆகுது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா 936 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8 அப்படிங்கிற நம்பர் மட்டும் தான் வந்திருக்கு. சரிங்களா? 785 அடிச்சிருக்காங்க. 9 நமக்கு பாஸ் ஆகிருக்கு. 3 6 9 பேர் வந்துகிட்டு இருக்கானா. சரிங்களா? 50. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மறுபடியும் ஒரு 639, இங்கே ஒரு 50 அடித்து 936, இங்கே ஒரு 50 அடித்து 639 அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இங்கே 50 அடித்து நமக்கு 69 அடிச்சிருக்காங்க. இங்கே நமக்கு வந்து பார்த்தோன்னா 8ஓட விட்டாங்க. ஆனால் இந்த 50 அப்படிங்கிற நம்பர் வரும்பொழுது நமக்கு அடுத்து ஆல் போர்டில் நீங்கள் 8 9 இந்த நம்பர்ஸ் மட்டும் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆல் போர்டில் 8 வந்திருக்குங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 9 வந்திருக்கும், 8 வந்திருக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே 8 வந்திருக்கு, 9 வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 8 வந்திருக்கு, 9 வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னாலும் 8 வந்திருக்கு, 9 வந்திருக்கு. ஸோ நாளைக்குலேருந்து ஆல் போர்டில் 8 அல்லது 9 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ட்ரை பண்ணிங்கன்னா கம்பல்சரி ஒரு நம்பர் வந்து பாஸ் ஆகிற வாய்ப்பு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் அடுத்த நாளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 8 வர மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 852 கொடுத்துருக்கோம், 901 அப்படிங்கிற நம்பர் எடுத்திருக்கோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் இறங்கணும் அப்படிங்கிறக்காக அந்த நம்பர் எடுத்திருக்கோம். கம்பல்சரி இந்த 050 அப்படிங்கிற நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மறுபடியும் இறங்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, கம்பல்சரி இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தும் வரும் 4 நாளுக்கு. சரிங்களா? ஸோ ஆல் போர்டில் 8 9 ரெண்டு நம்பருமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் வந்து பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 50 அடித்தாவே வந்து பார்த்தோன்னா நமக்கு 8 அப்படிங்கிற நம்பர் வருது, 9 அப்படிங்கிற நம்பர் வருது. ஸோ அதனால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நாளைக்கான கெஸ்ஸிங்கில் இன்னொரு பேட்டர்னும் வந்து சொல்லிடுறேன். 55 கூட வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதமே உங்களுக்கு விளக்கம் தரேன். 35. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நமக்கு நிறைய டைம் வந்து பாஸ் ஆகிருக்கு. 35 5 நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா 40. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 5 5 நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பண்ணி நமக்கு அடிச்சிருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 45 10 நம்பர் ப்ளஸ் அடிச்சிருக்காங்க. இதில் வந்து 45 55ன்னு சொல்லியிருக்கு. ஸோ நிறைய டைம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த இங்கே பாருங்கள் 45, சரிங்களா? பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 54 இருக்குது. அது 45ன்னு வச்சுக்கோங்க. 5 நம்பர் ப்ளஸ் பண்ணோம்னா நமக்கு 50. ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல 60 அப்படின்ட்டு இருக்குது. 60 நமக்கு ப்ளஸ் பண்ணாங்கன்னா 65, பிசியில் 65 இல்லாட்டி 56ன்னு சொல்லிட்டு வரலாம், சரிங்களா? ஸோ ஏற்கனவே அது நம்ம வந்து சொல்லியிருக்கேன். இதில் இந்த நடுவில் நம்பர்லேருந்து நமக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ அதனால் இந்த நம்பருக்கும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. பிசி மட்டும் நான் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். 65 5 நம்பர் மைனஸ் பண்ணோம்னா 55, சரிங்களா? பிசி மட்டும் தனியாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நம்பர் வந்துச்சுன்னா 965 855, சரிங்களா? மொத்தமாக 2 4 6 நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதில் ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தோன்னா 852 050 அப்படிங்கிற நம்பரும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்து ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.